பானை நீர் ஏன் கோடை காலத்தில் குடிக்க வேண்டும்? பானை நீர் சரியான வெப்பநிலையில் இருப்பதால் வெயில் நேரத்தில் தொண்டைக்கு இதமான உணர்வை தருகிறது. மேலும் சளி மற்றும் இருமல் வராமல் தடுக்கிறது. உடலை ஹைட்ரேட்டாக வைத்திருக்க அத்தியாவசியமான தண்ணீரை குடிக்க பல வழிகள் இருந்தாலும் மண்பானை தண்ணீரை குடிப்பது என்பது பழங்காலத்தில் இருந்து தொடர்ந்து வரும் ஒரு அற்புத வழிமுறையாகும். மண்பானை தண்ணீரில் இருக்கும் வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் உடலில் குளுக்கோஸ் அளவை பராமரிக்க உதவுவதோடு உங்கள் உடலுக்கு குளிர்ச்சியை வழங்கும். மண்பானை தண்ணீர் குடிப்பதால் அசிடிட்டி மற்றும் வயிற்று பிரச்சனைகள் வராமல் இருக்க இதுவே காரணம். களிமண் பானையில் வைக்கப்படும் தண்ணீரை தினமும் குடிப்பதால் வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கும். ஏனெனில் களிமண்ணை கொண்டு இயற்கையான முறையில் தயாரிக்கப்படுகிறது மற்றும் இதில் எந்த வகையான கெமிக்கல்ஸ்களும் இல்லை. தவிர தண்ணீரில் உள்ள தாதுக்கள் செரிமானத்திற்கு உதவும்.